போர் வந்து மங்களூர் உடன்படிக்கையில் வராரு. தோஸ்த் முகமது வந்து ஆக்லண்ட் பிரபு. அடுத்த மெக்டானே பிரபு வந்து மங்களூர் உடன்படிக்கை. அப்போ நம்ம வாரன் ஹேஸ்டினை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுப்போம். வங்காளத்தோட முதல் கவர்னர் ஜெனரலாக இவர் தான் பொறுப்பேற்றுக்கிறாரு. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டில் இருந்து ராஜா ராம்மோகன் ராய் பிறக்கிற வருஷம் அந்த இதில் இருந்து ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தஞ்சு வரைக்கும் இவர் தான் இருக்கார். என்ன பண்ணுறாருனா ராபர்ட் கிளைவ் வந்து ரெட்டை ஆட்சியை கொண்டு வந்திருப்பார். பிளாசி போர், பக்சார் பக்சார் போர், பிளாசி போருக்கு அப்புறம் ரெட்டை ஆட்சி முறை வரும். அதை வந்து இவர் முடிவுக்கு கொண்டு வந்துருவார். அடுத்து ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணில் ஒழுங்குமுறை சட்டம், இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக கிழக்கிந்திய கம்பெனி கொண்டு வர சட்டம். அடுத்து வந்து பார்த்தோன்னா கல்கத்தாவில் ஒரு உச்ச நீதிமன்றம் வருது. வங்காளத்தில் ஒரு ஆசிய சங்கம் கொண்டு வராரு. முதல் ஆங்கிலோ மராத்திய போரை முடிவுக்கு கொண்டு வராரு சல்பாய் உடன்படிக்கையின் மூலம். பகவத்கீதையை ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கிறதுக்கான கொஞ்சம் ஏற்பாடை பண்ணுறாரு. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலில் பிட் இந்திய சட்டம் வருது. வாரன் ஹேஸ்டினை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக நம்ம ஞாபகம் வச்சிருக்க வேண்டியது இந்த ஒழுங்குமுறை சட்டம், வங்காளத்தோட முதல் கவர்னர் ஜெனரல். இவர் வங்காளத்தோட முதல் கவர்னர் ஜெனரலாக பொறுப்பேற்கும் போது கம்பெனி வந்து நிறைய நஷ்டத்தில் இருக்கும். ஏன்னா கம்பெனியோட ஆளுநர்கள் எல்லாம் நிறைய ஊழல் பண்ணியிருப்பாங்க. ராபர்ட் கிளைவெல்லாம் இங்கேருந்து நிறைய சொத்தெல்லாம் அங்கே எடுத்துகிட்டு போ.